இறை இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் முதலாம் வாரத்தின் புதன்கிழமை என்று ஜூபிலி ஆண்டில் பயணிக்கும் நாம் இறைவனின் இரக்கத்தை பெறும், எம்மை தூய்மைப்படுத்தும் உன்னத காலம் இந்த தவக்காலம். இன்றைய நாளில் முதலாவது இறைவார்த்தையை நாம் எமது சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டோமானால், இந்த முதலாவது இறைவார்த்தை எமக்கு தரும் மாபெரும் செய்தி, அது மனமாற்றத்துக்கு அழைப்பு விடுக்கும் செய்தி. இறைவனது வார்த்தை அல்லது இறைவனது எச்சரிக்கை எமக்கு கிடைக்கின்ற பொழுது அதற்கு நாம் செவி சாய்ப்பது எத்துணை அவசியம் என்பதை கோடிட்டு காட்டுகிறது இன்றைய இறைவார்த்தை. திருவிவிலியத்தின் முதலாவது பகுதியாகிய முதல் ஏற்பாட்டில் இருந்து யோனா நூல் இன்றைய முதல் வாசகத்துக்காக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த யோனா நூலின் மூன்றாவது அதிகாரம் திருவசனங்கள் ஒன்று தொடக்கம் பத்து வரையான வார்த்தைகளை நாம் சிந்தித்து தியானிக்கின்ற பொழுது இங்கு இரண்டு முக்கிய விடயங்கள் எமக்கு தரப்படுவதை நாம் அவதானிக்கலாம். இறைவன் யோனாவுக்கு இரண்டாம் முறையாக நினிவே நகருக்கு சென்று மனம் திரும்ப மக்களை அழைக்கும்படி பணிக்கின்றார். அவ்வாறு அந்த மக்கள் மனம் திரும்ப அழைப்பு விடுக்க பணிக்கும் பொழுது முதல் தடவை யோனா தப்பியோடியது போலல்லாது இம்முறை நினிவே நகருக்குள் யோனா ஒரு நாள் முழுவதும் நடந்து அதன் பின்னர் உரத்த குரலில் இறை செய்தியை அறிவிக்கின்றார். இங்கு முக்கிய இரண்டு விடயங்களை நாங்கள் உற்று நோக்கலாம். இறைவன் கொடுத்த பணியினை யோனா இம்முறை நிறைவேற்றுகின்றார். ஒரு இறை பணியாளனாக இறைவனது செய்தியை மக்களுக்கு அறிவிக்கின்றார். இறைவன் தான் விரும்புகின்ற காலத்தில் தன்னுடைய மக்களுக்கு தன்னால் தெரிவு செய்யப்பட்டவர்களின் ஊடாக தனது செய்தியை அறிவிப்பது வரலாற்றில் நாம் காண்கின்ற உண்மை.
இறைபணி செய்ய அழைக்கப்பட்ட எம் அனைவருக்குமான மாபெரும் செய்தி இது. இறைவனது செய்தியினை அறிவிக்க வேண்டியவர்களுக்கு உரிய நேரத்தில் அறிவித்தலின் அவசியத்தினை சுட்டிக்காட்டுகின்றது. இரண்டாவதாக, இறைவனது செய்தி தெரிவிக்கப்படும் போது அதனை தம்மையும் தம் சார்ந்த அனைவரது நன்மையையும் கருதி மனம் திருந்தி உன்னதமான செயல்பாட்டில் தம்மை ஈடுபடுத்திக் கொள்தல் அவசியமாகின்றது. நினிவே நகரில் யோனா இறைவாக்கினர் இறைவனுடைய செய்தியை அறிவித்த பொழுது அரசன் முதற்கொண்டு அத்தனை பேரும் மனம் திரும்புவதற்கான செயல்பாட்டில் ஈடுபடுவதன் அவசியம் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு இந்த மனம் திரும்புதலின் செயல்பாட்டில் தம்மை ஈடுபடுத்திக் கொண்டனர். இந்த விடயத்தை இன்றைய முதலாவது வாசகம் நமக்கு தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றது. ஆகவே மனம் வருந்துதலும் திருந்துதலும் எம்மை இறைவனது சீற்றத்திலிருந்து தப்புவிக்கும் என்பது எடுத்துக்காட்டப்படுகிறது. ஆகவே இந்த உண்மையை உணர்வோம், வாழ்வு பெறுவோம். இரக்கம் நிறைந்த தந்தையே இறைவா, உமது திருமகனின் பாடுகளின் வழியாக நாம் எமது மனமாற்றத்துக்கான காலமான இந்த தவக்காலத்தில் செய்கின்ற செப தவ ஒறுத்தல் முயற்சிகள் அனைத்தும் எம்மை பாவ வாழ்விலிருந்து மனம் திருப்புகின்ற கருவிகளாக மாறவும், எமது பாவத்துக்கு நாம் மனம் திருந்தி நாம் நீர் காட்டுகின்ற நல்வழியில் நடக்க வரம் தாரும். ஆமேன்.